நம்மள பல பேர் திருவண்ணாமலை கிரிவலம் போயிருப்பீங்க. அப்படி கிரிவலம் போகும்போது இப்போ பாதை இருக்குது. அந்த காலத்தில் பாதை கிடையாது. அந்த காலத்தில் பாதையை உருவாக்கிய சித்தரை பார்க்கலாமா? அவர் வேற இல்லைங்க, கிரிவல பாதையில் அடிமுடி சித்தர் ஜீவ சமாதி தான் பார்க்க போகிறோம். இந்த அடிமுடி சித்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா கிரிவல பாதையை உருவாக்கியிருக்கிறாரு. ஐயா 220 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த மகானாக இருக்கார். இவர் கௌதம மகரிஷியின் சீடனாக இருந்து அவருடைய ஆசிரமத்துக்கு நேர் எதிரிலேயே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இவரோட ஆற்றல் முழுவதுமே இங்கே நிறைஞ்சிருக்குது. திருவண்ணாமலையில் பல பேர் இப்போ கிரிவலம் போகிறதுக்காக உருவாக்கப்பட்ட பாதையே ஐயா உருவாக்கின பாதையாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் சிவன் மேலே கொண்ட பற்றின் காரணமாக இங்கேயே வாழ்ந்து இங்கேயே பலருக்கும் பல உதவிகளை செஞ்சு வாழ்ந்து வந்திருக்காரு. ஐயா சிவத்தொண்டு ஆற்றி இவருடைய மூலிகை கிடைக்கக்கூடிய மூலிகையை வைத்து பல பேருடைய உடல் நலத்தை பாதுகாத்திருக்காரு. அது இல்லாமல் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் செஞ்சிருக்காரு. இவர் கூடவே இருக்கிறவங்களுக்கு இலையை கொடுத்தா பணமாகவும் மணலை கொடுத்தா உணவாகவும் மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட சித்தராக தான் இன்று வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவர் பல பேருக்கு பல உதவிகள் செஞ்சு இங்கேயே சீவசமாதி அடைய ஜோதி ரூபத்தில் இருந்திருக்காரு. இவர் ஜோதி ரூபமாக இங்கே ஐக்கியமாகும் போது இவர் புற்றுக்கண்ணாக வந்து அதற்கு மேலே சுயம்பு லிங்கமாக உருவாயிருக்குன்னு இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. நம்மள பல பேர் திருவண்ணாமலைக்கு வருவோம். வந்த உடனே கிரிவல பாதையை வேக வேகமாக சுற்றிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு போவோம். அதுவும் அப்படி இல்லாமல் கிரிவல பாதையில் பல ஞானிகளும் சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. அந்த அவங்களோட ஜீவசமாதிக்கெல்லாம் உட்காந்து தியானம் பண்ணி அதுக்கப்புறம் போக இது மாதிரி தான் கும்பிடணும்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய நேரடியாக வந்து நேரடியாக நம்ம போகணும்னு இல்லை. இங்கே இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவசமாதிகளெல்லாம் பார்த்து அவங்கக்கிட்ட இருக்கிற ஞானத்தை நம்ம பெற்றணுங்கிறதுக்காக இங்கேயே பல பேர் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கும் போதே பாருங்கள், ஒரு ஐயா உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் காலையில் இருந்து இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மாதிரி நாமளும் வந்து இவங்களோட ஞானத்தை பெற்றுட்டு போகணுங்கிறத தான் திருவண்ணாமலையில் பல பேர் வந்து செய்யாத தப்பு இனிமேல் செய்யாதீங்க. வந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஜீவசமாதி, இங்கே இருக்கக்கூடிய இடங்களை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் புறப்பட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க. இந்த இடத்துக்கு நேர் எதிரிலே பார்த்தீங்கன்னா ஒரு மான் பூங்கா இருக்குது. குழந்தைங்கள்லாம் வந்தாங்கன்னா அந்த போய் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இங்கே மான் பூங்கா இருக்குது. இங்கேயும் மிருகங்கள் நிறையா இருக்குது. அவங்களுக்கு உணவளித்து நம்ம பார்க்குற வேந்திரத்துலலாம் பார்க்கலாம். நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இனிமேல் பல இடங்களையும் சுற்றி பார்த்துட்டு போங்க.